இளவரசன் அவருடைய தாயார் காமம்மாள், அவருடைய தமக்கையர் குண்டலகேசி ஆகியோருடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தல் மலர் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று உரையாற்றி இருக்கிற ஆணவகு அம்மையார் வளையாபதி சுந்தரேசன் அவர்களே, மலரை பெற்றுக்கொண்டு நினைவுரை ஆற்றியிருக்கிற கழகத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, மாவட்ட திராவிடர் கழகத்துடைய தலைவர் கார்வேந்தன் அவர்களே, ஐயா மோகன் அவர்களே, ஐயா லயன்ஸ் கிளிவன் அவர்களே, நன்றி உரை ஆற்றிருக்கக்கூடிய குரலரசி அவர்களே, நிகழ்வுகளை பங்கேற்றிருக்கிற தோழர்களே, நம்முடைய கருத்துக்களை நினைவுகளை பகிர்ந்திருக்கிற அம்மையார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நிகழ்வு அவருடைய தலைமையேற்றிருக்கிற அம்மா அவர்கள் சொன்னதைப் போல உலக அன்னையர் நாளில் அனைவருடைய அன்னையரையும் நினைவு கூறுகிற வகையிலும் அதை ஒட்டிய ஒரு நிகழ்வாக முதலாம் ஆண்டு நினைவு நாளை ஒருங்கிணைத்திருக்கிற தோழர் இளவரசன் அவருடைய பணி மிக முக்கியமானது, பாராட்டத்தக்கது. அதுல ரொம்ப குறிப்பா என்று நம்முடைய தந்தை பெரியாருடைய வாழ்க்கையாகவும் சுயமரியாதை இயக்கத்தினுடைய மூத்த தலைவராகவும் திகழ்ந்த அன்னை நாகம்மையார் அவர்களுடைய நினைவு நாளும் கூட. இதுல ரொம்ப முக்கியமா பாராட்டப்பட வேண்டிய செய்தி, அந்த வாழ்க்கையை பதிவு செய்கிற விதத்தில் அவர்கள் உருவாக்கிய புத்தகம் எவ்வளவு பெருசு என்னங்கிறது முக்கியம் இல்லை. ஏன்னா தெரியும், பல நேரங்களில் என்ன நடந்தது, யார் நம்முடைய முன்னோர் என்பதெல்லாம் நாம் மறந்துவிடுவது. அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது அவசியம் இல்லை என்று கருதி அவர்களும் போய்விடுவார்கள். அந்த ரூட்ஸை தேடி போறது, அந்த வேர்களை தேடி போவது என்பது மிக அரிதான ஒன்று. தமிழ்ல நாடோடிகள்னு ஒரு படம் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் கேட்பாரு, உங்க அப்பா பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்ன. வரிசையா ஒரு 2 ஜெனரேஷன் வரையும் தெரியும். மூணாவது ஜெனரேஷன் அப்பாவுக்கு தெரியாது. அவங்க பாட்டி சொல்லுவாங்க, அவங்க அப்பா பேரு உன் பேர் தான் யார், ரங்கராசு அப்படின்னு. அப்புறம் அவங்க அப்பா பேரு அப்படின்னு, உங்க அப்பா பேரு தெரியல, தெரியலையா, அவங்க அப்பா பேரு நல்லு, அவங்க அப்பா பேரு ஒருத்தர் அந்த மனுஷன் எங்கேயோ சுத்திட்டு இருந்தவன் இங்க வந்து வந்திருக்கிறான், அவன் பேர் இப்பதான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறேன், ஏன் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா. இதுலயே என்னன்னா, அப்பா பேர்லாம் தெரிஞ்சிருச்சு, அம்மா பேரை கேட்டா 2 ரவுண்டு தாண்டி இருக்குமாங்கிறதே சந்தேகம் தான். ஏன்னா அப்பா பேர் இனிஷியல் ஆகாவது ஏதோ ஒரு வகையில நம்ம மூளையில பதிவு கொண்டே இருக்கிறது. இல்ல இப்ப எங்க ஊர்ல நான் காய்ச்சி, எங்க ஊர்ல எல்லாம் வந்து இந்த டபுள் இனிஷியல் எங்க ஊர்ல தான் உண்டு. காணா ருணா சுமனா மன ராணா வேணா மூ பெரிய மூ பெரிய 4-5 டைட்டில் இருக்கும். அப்ப அதை வச்சுட்டே நீங்க தெரிஞ்சுக்கலாம், இது யாரு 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 என்ன குடும்பம், இதனுடைய ரூட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில்.
அதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் அன்னையர்களை பெரும்பாலும் நாம் அப்படி நினைப்பதில்லை. அது பல நேரங்கள்ல வந்து அம்மாக்கள் எப்பவுமே நமக்கு எப்படியானவர்களாக இருந்திருக்காங்க.
ஐயா
அது ஒரு டியூப் போட்டு
இந்த பக்கம் வந்து
பெரும்பாலும் நாம் எப்படி அம்மாக்கள் என்றாலே நமக்கு ஒரு மனநிலை வந்து, என்ன மனநிலை அப்படின்னா, அது வந்து உருக்கமாக பார்ப்பது தியாகத்தின் மறுஉருவம். இப்படியே பார்த்து பழகிட்டோம். அம்மாக்களுக்கும் ஆசை இருக்கும், அம்மாக்களுக்கும் விருப்பங்கள் இருக்கும், அவங்களுக்கும் நிறைவேறாத கனவுகள் இருக்கும். காலம் முழுக்க அப்படி சமைச்சு கொட்டிக்கிட்டே இருக்கிறாம வேற கொஞ்ச நேரம் மாதிரி இதை விடுங்களா அப்படின்னு நினைக்கிறதுக்கும் ஒரு நேரம் இருக்கும் என்பதை கூட நாம் புரிந்து கொள்வதில்லை. ஏன்னா நமக்கு வந்து அம்மானா சமையல் கட்டு சுவையான ரசமோ புளிக்குழம்போ எங்க அம்மா வைக்கிற மீன் குழம்போ இப்படிதான் நம்முடைய நினைவுகள். குழந்தைகளை பெறுவது, பெற்ற குழந்தைகளை பராமரிப்பது, வீட்டை நிர்வகிப்பது, இவைதான் அம்மாக்களுடைய பணி என்று காலங்காலமாக அதையேதான் அதில் செம்மையாக அதை செய்தவர்கள் அதை வெறும் கடமையாக மட்டுமல்லாமல் அடுத்தடுத்த தலைமுறையில் சரியாக போய் சேர வேண்டும் என்கிற கவனத்தோடு இருந்தவர்களை இன்றைக்கு நாம் இன்றைக்கு வரைக்கும் நம்ம பாருங்க, எங்க தலைமுறை வரைக்கும் இந்த ஏன்னா தமிழ்ல வந்து தமிழ் சினிமாக்கள்ல ரொம்ப முக்கியமான சென்டிமெண்ட்ல ஒண்ணு அம்மா சென்டிமெண்ட். அதனாலதான் இவ்வளவு பாட்டு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு வர்ற அவ்வளவு ஒரு அன்னையர் தினத்துக்கான பாடல்கள். அதாவது நான் யோசிச்சு பார்த்தேன், பழைய பாட்டு கூட கிடையாது, எல்லாமே 2000க்கு அப்புறம் வந்து பாட்டு. அதுலயே இப்ப இவ்வளவு அம்மா சென்டிமெண்ட் பாட்டு வந்திருக்கா அப்படின்னு நமக்கு தோணுச்சு. போற்றப்பட வேண்டிய உறவுகள் தான். அதுல வந்து சரியாக அவற்றை பதிவு செய்யக்கூடிய வகையில் அது ஒரு தொகுத்து புத்தகம் ஆகிறது. ஏன்னா நமக்கு தெரியும், கல்யாணம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆல்பம் எல்லாத்தையும் மறைச்சு கல்யாணத்துக்கு வந்து அவன் பார்க்க முடியாது அப்படின்னு நான் புடைய வச்சு சுத்தமா மறைஞ்சிட்டேன் என் தேவைய எல்லாம் அப்படி எட்டி எட்டி பார்த்து அப்புறம் ஒரு இடத்துல நம்மளே பொறுமை இழந்து போய் நம்ம பாட்டுக்கு கதையை வச்சுட்டு இருப்போம், அங்க பாட்டு அவங்க நடந்துட்டு இருப்பான். எல்லாம் முடிச்சு நம்ம மட்டும் போஸ்ட் கொடுத்து திரும்பி வந்துருவான். அந்த ஆல்பத்தை ஒரு புள்ள திரும்பியே பார்த்துருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த ஆல்பத்தை யாரும் எடுத்தே பார்த்துருக்க மாட்டோம். அதுக்குதான் அவ்வளவு வளமுறை. ஆனால் அந்த படங்களை ரொம்ப இயல்பாக பலரோடு எடுத்திருக்கிற புகைப்படங்களை எல்லாம் தொகுத்து ஒரு சின்ன மலராக இதை வெளியிட்டிருப்பது அந்த வகையிலே பாராட்டக்கூடியது. ஏன்னா இந்த அமைப்பு முறை ஏன் வந்து படத்திறப்பு என்றோ நினைவேந்தல் நிகழ்ச்சி என்றோ திராவிட இயக்கம் உருவாக்கியது. அது ரொம்ப முக்கியமானது. எல்லாருமே சொன்னாங்க, இதுல வந்து அம்மையார் வந்து எழுதியிருக்கிறார், எனக்கு வந்து கர்மா திதி எல்லாம் பண்ணாத என்று அவர் எழுதி வச்சிருக்கிறார். இது ஒவ்வொன்றும் ஒரு வாழ்க்கை முறை. ஏன்னா அவர் வாழக்கூடிய வாழ்க்கை பகுத்தறிவு சார்ந்த வாழ்க்கை. பல இடங்கள்ல நம்ம பார்ப்போம். அப்படி வாழக்கூடியவரை எப்ப வந்து எல்லா நேரங்களையும் நம்ம உறவினர்கள் வந்து எல்லா வகையிலையும் நம்மளுக்கு எப்பவுமே ஒத்துழைப்பா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்ப நீ என்ன எல்லா நேரமும் எதையாவது பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவனை எங்கடா கவுக்குறது அப்படின்னு. கரெக்டா ரெண்டே ஸ்பாட் தான். ஒண்ணு கல்யாணம் வீடு, இன்னொன்னு இறப்பு வீடு. படுத்திடுவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது, அது நமக்கு பழக்கமே கிடையாது. ரெண்டு பேரும் முறைச்சிட்டு அப்படியே உட்காந்துருப்பான், அவனை சமாதானப்படுத்துறதுக்கு அங்கே போகணும். இவ்வளவு சூழல்களை எல்லாம் தாண்டி, ஏன்னா நம்ம ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அவருடைய விருப்பத்தை மதிக்கக்கூடிய மாதிரியான பண்பெல்லாம் நமக்கு பெரும்பாலும் கிடையாது. நம்ம வந்து நம்முடைய குடும்ப பழக்கம், பாரம்பரியம், ஜாதி வழக்கம் என்று இதுக்குள்ளேயே நாம் முடங்கி போயிருக்கிற காரணத்தால் அவருக்கென்று ஒரு விருப்பம் இருக்கிறது, அவருக்கென்று ஒரு முறை இருக்கிறது, அவரை எப்படி நடத்தணும் என்று விரும்புவதையெல்லாம் ஏற்க மறுக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். அந்த அந்த இறுதி மொழி இருக்க, எழுதியிருக்கிற இறுதி மொழி அதை இளவரசருக்கு எழுதுனதுன்னு நினைக்கிறீங்க? இளவரசன் அவர்களுக்கு ஒரு அத்தாட்சி பத்திரம் மாதிரி, யார் எங்க அம்மா அப்படித்தான் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, யாரும் எதுவும் பேசக்கூடாது, இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அவருடைய விருப்பத்தை தெரிவிக்கக்கூடிய ஒரு திராவிடர் கழகத்துடைய தோழர்கள், தந்தை பெரியாருடைய தொண்டர்கள் தன்னுடைய வாழ்க்கையை முடியக்கூடிய சூழலில் இப்படியான இறுதி மொழிகளை பல இடங்களில வந்து எழுதி தொகுப்பு கொடுப்பாங்க. வீட்டுல போனதுக்கு அப்புறம் முதல்ல அதுதான் வரவேற்பு. நான் இறந்ததற்கு பிறகு பார்த்தோம்னா நமக்கு சங்கடமா இருக்கும், என்னங்க உள்ள நுழையிறது நுழைஞ்ச உடனே சாவை பத்தி பேசுறீங்க அப்படின்னு. சாணம் இருக்கு போறோமா, சாதான் போறோம். ஆனால் நான் இறந்ததற்கு பிறகும் அதே மரியாதையோடு என்னை அடக்கம் செய்யணும். நான் எந்த கொள்கையை பின்பற்றினேனோ அந்த கொள்கையோடு என்னை அடக்கம் செய்வதோ என்னுடைய இறுதி விருப்பத்தை நிறைவேற்றுவதோ தான் எனக்கு மரியாதையாக அமையும். இந்த பழி வாங்குற வேலையை எப்ப பண்ணுவாங்கன்னா அப்பதான் நம்மளால போய் நாம போட்டு இல்ல, இப்ப நானும் போட மாட்டேன் இல்ல இப்ப போட்டுக்க அப்படின்னு பட்டை அடிச்சு விடுறது, நெத்தியில காசு வைக்கிறது, இதையெல்லாம். ஏன்னா இந்த கொள்கை கொஞ்சம் கஷ்டம், பார்க்கும்போது கஷ்டமா தோணும். இயல்பாகவே பெரியார் கொள்கையை பார்க்கிற போது இது ஏதோ கஷ்டமான கொள்கை மாதிரி தோணும். உண்மையிலே கிடையாது. அவ்வளவு எளிமையான, ரொம்ப இயல்பாக உங்களுடைய வாழ்க்கையை வாழலாம். எதுக்காகவும் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க கவலைப்பட வேண்டிய ஒரே ஒரு செய்தி, நாம் செய்வது நம்முடைய மனசாட்சிப்படி சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதற்காக. சட்டத்தின்படி சரியாக இருக்கும். இது ரெண்டு மட்டும்தான். மற்றபடி என்னுடைய குல வழக்கம், எங்க வீட்டு வழக்கம், அவங்க வீட்டு வழக்கம். இந்த கல்யாணத்தை பாத்தீங்கன்னா சரி, மாப்பிள்ளை வீட்டுல ஒரு வழக்கம் இருக்கும், பொண்ணு வீட்டுல ஒரு வழக்கம், மாப்பிள்ளை வீட்டினுடைய அம்மா வீட்டுல ஒரு வழக்கம் இருக்கும், மாப்பிள்ளை வீட்டினுடைய அப்பா வீட்டுல ஒரு வழக்கம் இருக்கும். இது எல்லாத்துலயும் மாறி மாறி போட்டு குழப்பி அடிச்சு அந்த 2 நாளை தாண்டி எடுக்கிறதுக்குள்ள நமக்கு பெரிய கஷ்டமாயி போடும். அப்படிலாம் இல்லை, மிக இயல்பாக. இன்றைக்கு அடக்கம் பண்ற வேலை கூட பல இடங்கள்ல கிடையாது. ஏன்னா நம்முடைய மாணவர்கள் நம்ம இன்னைக்கு வந்து மருத்துவத்தை மிக எளிதாக பெற்றுக் கொள்கிறோம். நம்முடைய மருத்துவத்தை பெற்றுக் கொள்கிறோம்னா அதற்கு மருத்துவ மாணவர்கள் படிப்பது அவசியம். மருத்துவ மாணவர்கள் படிக்கணும்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே லெபார்டரி தான் மனிதனுடைய உடல் தான். அந்த உடல் உயிரோடு இருக்கிற உடலை எல்லாம் எடுத்து ஆய்வு செய்ய முடியாது. அப்ப அதற்கு மறைந்து போனவர்களுடைய உடலை வைத்து அதில் அந்த மருத்துவ மாணவர்கள் கற்றுக்கொள்கிற போதுதான் மருத்துவம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு சரியா வரும். இப்ப எங்கள பெரும்பாலானவர்கள் எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு இடுகாடம் தேவையில்லை, சுடுகாடம் தேவையில்லை. முன்னாடி எல்லாம் வந்து போய் புதைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் புதைக்கிறது இடம் இல்லை, நெருக்கடி நெருக்கடியாக போட்டு அபார்ட்மெண்ட் மாதிரி கட்டினா சில பேர் சில கிறிஸ்தவ தேவாலயங்கள் பார்த்துட்டு இதுல அந்த மயானங்கள் எல்லாம் பார்த்தோம்னா அடுக்குமுறைகள் வச்சிருக்கிறாங்க. அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா அதனால எந்த பயனும் இல்லை. ஒரு காலத்துல நம்ம இடம் நிறைய இருந்துச்சு, நினைவு கொள்வதற்கு வேறு வழி இல்லாமல் ஒருவரை நினைவு கொள்வதற்கு நீங்க அந்த புதைச்ச இடத்தை தவிர வேற எதுவுமே இருக்காது. புகைப்படம் கிடையாது, வீடியோ கிடையாது. இன்னைக்கு அப்படி இல்லை. நீங்க எல்லாம் அவ்வளவு போட்டோஸ் எடுத்து வச்சிருக்கிறோம், பல்லாயிரக்கணக்கில் போட்டோஸ் இருக்கு. இந்த படத்திறப்புங்கிறது எதுக்காக தொடங்கியது என்றால், ஒரு கட்டத்துல வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்னாலாம் போட்டோஸ் ஒண்ணு கிடையாது, போட்டோன்னு ஒண்ணு கிடையாது. அதை வச்சு எல்லாம் ஓவியம் தீட்டி கொண்டு வருவாங்க. இன்னும் பல பேருக்கு போட்டோ எப்படி இருக்குன்னா, இறந்ததுக்கு பிறகு ஒரு போட்டோ எடுத்துப்பாங்க. அந்த சேர்ல உட்கார வச்சு கண்ணோட மூடி ஒரு அம்மா உட்கார்ந்துருக்குன்னா, இப்ப என்ன எங்களுடைய தலைவரைய ஆசிரியர்களுடைய அம்மா படத்தை பாத்தீங்கன்னாலே அந்த இடம் இறந்த படம் தான் இருக்கும். அப்படிதான் பல காலத்துல இருக்கு. அப்படி இருக்கிற போது அவர்களை நினைவு கூர்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த படத்திறப்பு என்கிற நிகழ்ச்சி அன்றைக்கு அறிமுகப்படுவது. இப்படியாதான் இருக்கும் இல்ல, காலம் போக்குல அது மாறும். ஏன்னா நம்ம வந்து எதுவுமே மாறக்கூடாதுன்னு பல நேரம் நினைக்கிறோம். எனக்கு முன்னாடி ஐயா சொன்னாங்க, ஏன் இந்த சமூகத்துல நம்ம பல விஷயங்களை மாற்றணும்னு நினைக்கிறோம்? இந்த சடங்குகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பல விஷயங்கள் பாருங்க. எதுக்கு அந்த சடங்கு நடத்துறோம்னே தெரியாம நடத்தணும்னா தான் அந்த சடங்கு. நம்ம சொல்லுவோம் பாருங்க, சடங்கு மாதிரி நடத்தாத அப்படின்னு நம்மளே திட்டுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எதுக்கு செய்யறோம்னே தெரியாம செய்யணும். இப்ப இத ஒரு ரொம்ப எளிமையான ஒரு உதாரணம் தான் பல நேரங்களில் நம்ம அதை சொல்லுவோம். கொல்லி போடுறதுக்கு என்று ஒரு நடைமுறை உண்டு. பல சமூகங்கள்ல கொல்லி எரிக்கக்கூடிய சமூகங்கள்ல கொல்லி போடுறது என்று ஒண்ணு உண்டு. அதை கொல்லி போடுறது யாரு கொல்லி போடலாம் அப்படின்னா, அதை ஆண் தான் கொல்லி போட முடியும், பெண் கொல்லி போட முடியாது. ஏன்னா அதுலயே கொல்லி போடுறது யாருமே சண்டை வரும். யாரா வேகமா எரிக்கிறது அப்படின்னு சண்டையாருன்னா கிடையாது. கொல்லி போடுறவனுக்கு பங்கு ஜாஸ்தி. அதனால கொல்லி போடுறதுக்கு நான் தான் உரிமை படைத்தவன் அப்படின்னு நம்ம ஆளு வேகமா இருந்திருப்பான். அப்ப இங்க இருந்து போகும்போது இந்த கொல்லியை எப்படி எடுத்து செல்வது? ஊருக்கு தூரத்துலதான் போய் எரிக்கணும். எப்படி இந்த கொல்லியை கொண்டு போறது?
வழியில மழை வரலாம், அணைஞ்சு போகலாம், காத்து இருக்கும். இன்னைக்கு மாதிரி அப்படி தட்டினா தீப்பெட்டி கிடையாது. தீப்பெட்டி வந்து 60 வருஷம் தான் ஆகுது. லைட்ல நெருப்பு கிடையாது. அன்னைக்கு நெருப்பை ஒரு நேரம் பழைய மூத்தவனை கேட்டு பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த நெருப்பை வந்து ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த கங்கை அதை ஊதி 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 ஒரு வீட்டுல இருந்து கங்கு போய் வாங்கிட்டு வருவாங்க. அடுப்பு அணைஞ்சு போச்சுன்னா இந்த கங்கு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அடுப்பு வந்து திரும்ப போடுவாங்க. அப்ப நெருப்பை உண்டாக்க முடியாத எளிமையாக இருக்கிற சூழலில் எளிமையாக அதை வந்து எப்படி எடுத்துட்டு போலாம்னு யோசிச்சு, அப்ப அது நெருப்பை வந்து பேசாம ஒரு கங்கெல்லாம் போட்டு கட்டையெல்லாம் போட்டு எரிச்சு கையில ஒரு சட்டியில வச்சு தூக்கி, வெறுங்கையில தூக்கி போக முடியாது, சட்டியில வச்சு தூக்கி போடுவான். அப்ப சட்டியை தூக்கிட்டு போனோம்னா சட்டி சுடுமே, அதுக்கு என்ன பண்றது? அப்ப சட்டி ஏதாவது கயிறு கீறு கட்டி பத்திரமா தூக்கிட்டு போனோம்னா கொஞ்சம் பரவாயில்லாம போயிடுவான். இப்படி கண்டுபிடிச்சான் பாருங்க அவன் அறிவாளி. எப்ப ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி நெருப்பு அங்க கிடைக்காது, நெருப்பை கொண்டு போறதுக்கு நமக்கு சட்டி வேணும், அந்த சட்டியை தூக்குறதுக்கு கயிறு வேணும் அப்படின்னு நினைச்சு இந்த டெக்னாலஜியை அந்த நடைமுறையை கொண்டு வந்தவன் அறிவாளி. ஆனா இன்னைக்கு சென்னை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுடைய ஏராளமான இடங்களில் எலக்ட்ரிக் சுடுகாடு தான். கொண்டு போய் கொடுத்தோம்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு சட்டி சாம்பலை கொடுத்துருவாங்க. உங்க அப்பா அங்க இருக்கிற பிடிச்சிக்கோங்க. ஆனா இன்னைக்கு நம்மளால போலீஸ்
வாங்க வாங்க, நடந்துட்டு வாங்க
இதுதான் சரி. இது அவசியமான யோசிச்சோம்னா இது சரியானதா என்று யோசித்தால் நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு செஞ்சது அறிவாளி. பல நேரத்துல சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. நம்ம முன்னோர் முட்டாள் இல்லை, அவன் அவன் காலத்துக்கு தேவையானதை செஞ்ச அவன் அறிவாளிதான். இன்றைக்கும் அதை அடம்பிடித்து புடிச்சு கொண்டிருக்கோம்ல, நம்ம தான் முட்டாள். அப்ப இன்னைக்கு பாருங்க, பல நேரத்துல நமக்கு அதாவது வருத்தத்துக்குரிய நிகழ்வு தான். அவங்களுடைய இறப்பு ஏதோ ஒன்றுக்காக போறாங்க, சங்கடமா தான் இருக்கும்.
வாங்க சார்,
ஆனா யோசிச்சு பாருங்க, ஆம்புலன்ஸ் வண்டியில அந்த இறுதி ஊர்வலத்தை எடுத்து செல்கிற வண்டியில் பின்னாடி ஒருவருடைய உடலை வைத்துக்கொண்டு டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அந்த கொல்லி சட்டியை இப்படி தள்ளி புடிச்சுக்கிட்டு, இது அறிவு தர்மையா?
வாங்க வாங்க வாங்க. எல்லாம் போட்டெல்லாம் எடுத்துட்டாங்க. வேண்டாம் வேண்டாம் வாங்க.
அப்ப இதையெல்லாம் யோசிக்கிற போதுதான் இந்த சடங்குகள் எல்லாம் இல்லாமல் இந்த திதி போன்ற நிகழ்வுகளை எல்லாம் கொஞ்சம் திதி கொடுக்கணும்.
நாங்க போட்டு நாங்கெல்லாம் போட்டுட்டாங்க. வாங்க வாங்க.
பல நேரங்களுக்கு தெரியும் திதி கொடுக்கறதுக்கு யார் வருவாங்க? கவனமா உயரமா யோசிப்பாங்க. சரி, திதி கொடுக்கிற நம்ம எப்போதுமே திதி கொடுப்பது யாரை வைத்து கொடுப்போம் என்றால் ஒரு ஐயர் தான். பல நேரங்கள் ஐயர் பேசுகிற மொழி நமக்கு தெரியாது, ஒரு சமஸ்கிருதத்துல என்ன சொல்றாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்மளை விட ரொம்ப கரெக்டா அவங்க தான் டேட் வச்சிருப்பாங்க. எந்த டேட்ல யார் வீட்டுல இறப்பு, யார் யாருக்கெல்லாம் திதி தவசம் கர்மாதி எல்லாம் யாருக்கு பண்ணணுங்கிறது கரெக்டா. ஏன்னா அவங்க தான் பண்ணணும். அதனால அவரெல்லாம் கரெக்டா வச்சிருப்பாங்க. இன்னும் பல இடங்கள்ல வந்து அண்மையில வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல பார்த்தவங்களுக்கு ஒரு செய்தி தெரியும். மலேசியால இருந்து ஒரு அம்மா வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. ஏன்னா நம்மளால எங்க ஊருக்கு போனாலுமே கையோட நம்முடைய பழக்க வழக்கங்களை கொண்டு வருவோம் பாருங்க. இங்க இருந்து பார்ப்பனர்களை அழைத்து கொண்டு போய் மலேசியாவை கருமாதிக்கும்.
நீங்க அந்த அதுக்குன்னு ஒரு பட்டியல் ஒண்ணு இருக்கும். இப்ப எல்லாம் யாரும் வாயில சொல்றது இல்லை, யாராவது அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும். நோட்டீஸ் எடுத்து வச்சிருப்பாங்க, என்னென்னலாம் ரெடி பண்ணி வச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு செக்லிஸ்ட் இருக்கும். அந்த செக்லிஸ்ட்ல பச்சரிசி ஒரு 10 கிலோ இருக்கும். என்னைக்காவது நம்ம பச்சரிசி சாப்பிடுவோம் உங்களை தவிர? நம்மளால என்ன சொல்லுவாங்க, நம்ம அனுப்புறதெல்லாம் நேரா வந்து மேல போய் இறந்து அவங்களுக்கு தாங்க போய் சேருது அப்படின்னு. பெரியார் தான் கேட்டார், பாப்பானுடைய வயிறு பரலோகத்துக்கு தபால் பெட்டியா, நீங்க இருந்து போய் சேருவாங்க அப்படின்னு கேட்டாரு. அப்ப போடும்போது கூட பாத்தீங்கன்னா பட்டு வேட்டி எவ்வளவு, இது நம்ம ஊர்ல. அங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, மயிலோ 5 கிலோ, நம்ம போர்மிட்டா மாதிரி இருக்கு பாருங்க, மயிலோ 5 கிலோ, வரிசையா ஒரு லிஸ்ட் போட்டிருக்கிறாங்க. அவங்க போட்டிருக்கிற லிஸ்ட் மட்டும் நம்ம ஊர் கணக்குக்கு 50,000 ரூபாய்க்கு மேல இருக்கும். அந்த பொண்ணு வந்து அந்த லிஸ்ட்டை எடுத்து படிச்சுட்டு, ஒரு வீட்டுல இறப்பு நடந்திருக்க இடத்துல ஏதோ மரியாதை கொண்டு கூப்பிட்டு வந்து கொண்டு வந்தா ஏன்னா இவ்வளவு போட்டு கொள்ளையாட அடிப்பீங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டது. இன்றைக்கும் நம்ம ஊர்ல அதை பார்க்கிறோம். ஆனாலும் நாம் புரிஞ்சு கொண்டிருக்கிறோம். பெரியார் சொல்வார், நம்ம இப்ப வரி வாங்குறதுல ஃபேமஸ் யாருன்னா இப்போதைக்கு டாப் லிஸ்ட்ல இருக்கிறது நிர்மலா சீதாராமன். ஏன்னா அவங்க சமூகம் தான் காலம் முழுக்க வரி வாங்கியே பழக்கப்பட்ட சமூகம். வருஷம் வருஷம் அவன் தான் கரெக்டா வரி வாங்குறான். அவன் கல்யாணத்துக்கு வரி, பிள்ளைக்கு வரி, சாவுக்கு வரி, திதிக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி யாரு கொடுக்கணும்னா பார்ப்பனர்கள். அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, ஒருத்தன் குழப்பம் நடத்தக்கூடாது என்பதல்ல. அந்த திதியிலோ திவசத்திலோ அவர்கள் சொல்லுகிற மந்திரங்களில் ஏதாவது ஒரு உண்மையான பொருளோ மரியாதையோ இருக்கிறதா? அவங்க சொல்றதுல என்னைக்காவது அவருடைய பொருளை கேட்டிருக்கிறோமா? மிக ஆபாசமாக நம்ம வீட்டு பெண்களை, நம்ம வீட்டு ஆண்களை அவமானப்படுத்துகிற வகையில் அவை இருக்கின்றன. சந்தேகம் வந்துடும், இவையெல்லாம் வந்து நடிச்சு விடுறாங்கடா அப்படின்னு. அக்னிகோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார் என்கிற ஒரு ஆன்மீக பெரியவர், சங்கராச்சாரியார் நிகரான அறிவு படைத்தவர், இங்கிருந்து இதுவரைக்கும் நாமம் போட்டிருக்கார். அவர் எழுதின புத்தகம் நக்கீரன் பதிப்பகத்துல விற்பனைக்கு கிடைக்கும். இந்து மதம் எங்கே போகிறது என்ற ஒரு புத்தகம், 2 பகுதி இருப்பாங்க. இந்து மதம் எங்கே போகிறது, சடங்குகளின் அவசியம் வாங்கி படிங்க. அதுல கல்யாண மந்திரத்திலிருந்து திதி மந்திரத்திலிருந்து ஒவ்வொரு பழக்க வழக்கங்களுக்கும் பின்னால் என்ன நடந்திருக்கிறது, ஏன் அவை உருவாகின, அதுக்கான பொருள் என்ன என்று இருக்கிறது. அதுல படித்து பார்த்தால் ஒரு பெண் ஒரு பிண்டம் கொடுக்கிறதுன்னு அப்பாவுக்கு பிண்டம் கொடுக்கிற போது அப்படி பிண்டம் கொடுக்கிற இடத்தில் தன்னுடைய தாயை பற்றியே இந்த பிண்டம் கொடுக்கிறவர் தவறாக பேசக்கூடிய மந்திரத்தை தான் அதில் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று அவர் அம்பலப்படுத்துகிறார். அப்ப இது தமிழ்ல இருந்துச்சுன்னா நம்ம கேட்டுருப்போமா? நமக்கு உடனே கோபம் வந்திருக்கும், ரோசம் வந்திருக்கும். ஆனா சமஸ்கிருதத்துல இருக்கிறனால நமக்கு புரியல. இதனால்தான் இதையெல்லாம் விட்டுட்டு அறிவுபூர்வமாக பாருங்க எவ்வளவு நிகழ்ச்சியா இருந்துச்சுன்னா, அவர்களுடைய நினைவை அம்மா பகிர்ந்து கொண்டார்கள். இந்த புத்தகத்துல அவ்வளவு பேர் எழுதியிருக்கிறாங்க, தோழர் மூளை உள்ளிட்ட பல பேர் எழுதியிருக்கிறாங்க. பாட்டியாக, அத்தையாக, அம்மாவாக, அம்மாச்சியாக ஒவ்வொரு நாளும் பார்த்து எழுதியிருக்கிறார். அவருடைய மருமகள் பேசுகிறார். என்னைக்காவது இந்த குரல்லாம் கேட்டிருக்கிறோமா? எந்த வீட்லயாவது இப்படிப்பட்ட குரல்கள் எல்லாம் எனக்கு எப்படி இருந்துச்சு? நான் கூட அவங்க ரொம்ப எவ்வளவு அழகான ஒரு ஓமை, நான் வந்து புத்தகத்துல அண்டர்லைன் பண்ணி வச்சுட்டேன். பலாப்பழத்தை போன்றவர்கள் வெளியிலே பார்ப்பதற்கு மிஸ்ஸாக இருக்கும், உள்ளே உரைத்தால் அதில் சுவை இனிப்பாக இருக்கும். அவர்கள் சொல்லுகிற வார்த்தை சில நேரங்களில் கடுமையாக இருந்தாலும் கூட அவருடைய உள் கருத்து மிக ஆழமானதாகவும் நமக்கு பயன்படக்கூடியதாகவும் இருக்கும். இந்த வாய்ப்பெல்லாம் என்னைக்காவது எந்த வீட்டு மருமகளுக்காவது கிடைச்சிருக்குமா? இப்போது நான் பெறுகிற இந்த வாய்ப்பு இருக்கிறத நமக்கு தெரிந்ததை நமக்கு நினைவில் இருப்பது. ஏன்னா பல நேரங்கள் அனுபவம் உண்டு, காலம் முழுக்க நம்மோடு வாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். 50 வருஷம் 60 வருஷம் அவங்களோட வாழ்ந்து, அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், தாத்தாவா இருக்கலாம், கூடவே இருந்திருப்பாங்க. ஆனா அவருக்கு பர்டிகுலரா இந்த ஒரு டைப் சாக்லேட் பிடிக்கும், இல்ல இந்த ஒரு பழம் பிடிக்கும் என்பதை அவருடைய நண்பர்களை தவிர வேற யாராலையும் சொல்லவே முடியாது. அவருடைய பல விஷயங்கள் நினைச்சு பாருங்க. இதையெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முகம் இருக்குங்களா? அவர் யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிருப்பாரு, அந்த உதவி நமக்கு தெரியவே தெரியாது. அந்த பலன் பெற்றவர் எங்கேயோ வந்து இவர் அன்னைக்கு இங்க இருந்து சென்னைக்கு போனதுக்கு எனக்கு ஒரு 50 ரூபா கொடுத்தாருங்க, அந்த 50 ரூபா வாங்கிட்டு நான் சென்னைக்கு போனேன், அதுக்கு பிறகு நான் படிச்சு முன்னேறி மேல வந்தேன்னு சொல்லும் போது ஒருவருடைய வாழ்க்கையை அவருக்கு அந்த 50 ரூபா மறந்து போயிருக்கும், நமக்கு அந்த 50 ரூபா தெரியாது. ஆனா பலன் பெற்றவர் இருக்கிறாரு, அவர் சொல்லுகிற போதுதான் அதற்கு ஒரு பெரிய. இந்த புத்தகத்துல இன்னொரு செய்தி ஒன்று குறிப்பிட்டிருந்தாங்க, அதான் தோழர்கள் சொன்னாங்க, இந்த சித்திரக்குடியினுடைய அடையாளம் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை மிக எளிமையாக அனைத்துக்கும் கொண்டு போய் சேர்த்த பெரியார் பெருமையாளர் ஐயா ராமநாதன் அவர்களை உருவாக்கியது இந்த குடும்பம். அவர் வந்து தந்தை புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களே மதித்த தமிழறிஞர். அவர் சொல்லுவார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர் எழுதின பாட்டுக்கு ஐயா புலவர் ராமநாதன் வந்து அவர் பயங்கரமா விளக்கம் சொல்லுவாங்க. நம்ம புரட்சி கவிஞர் கேட்பா நான் அப்படியே எழுதிருக்கேன், ராமநாதன் இவ்வளவு விளக்கம் சொல்றான், அதுக்கு அவ்வளவு ரசிச்சு ருசிச்சு அவர் சொல்லுவாரு என்று ஐயா ஆசிரியர் அவர் சொல்லுவாரு. ஏன்னா புலவர் ராமநாதன் அவர்களுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு உண்டு. என்ன தொடர்புன்னா, அவர் பணியாற்றிய ராமசாமி தமிழ் கல்லூரி எங்க ஊர்ல தான் இருக்கு. எங்க ஊரு எப்போதுமே ஐயா ராமநாதன் அவர்களுடைய பெயர் காரைக்குடியினுடைய கழக வரலாற்றில் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கும். எனவே அந்த வகையில் ஐயா ராமநாதன் அவர்களை உருவாக்குவதற்கு அந்த சுந்தரராசு அவர்கள், சுந்தரராசு உங்க அப்பா ஒரே ஒரு புத்தகம் கொடுத்திருக்கிறார். ஒரே ஒரு புத்தகம் கொடுத்திருக்கிறார், பெரியாரின் இலங்கை உபன்யாசம் என்ற ஒரு புத்தகம். சிறப்பான புத்தகம், ரொம்ப சின்ன புத்தகம் தான். ஆனால் மிக அட்டகாசமாக தந்தை பெரியார் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் மிக எளிமையாக சொல்லிப்பார். அந்த ஒரு புத்தகம் பாருங்க, அதுக்கு பிறகு ஒரு பல்கலைக்கழகத்தையே உருவாகி 32 புத்தகம். ஏன்னா அவர்தான் பெரியாரியலை புரிந்து கொள்வதற்காக பெரியாரியல் பாடங்கள் என்று மாணவர்களுக்கு சொல்லித் தருகிற பாட புத்தகத்தை எழுதியவர் புலவர் ராமநாதன் அவர்கள். அவரை உருவாக்கிய இடம் இங்க இருக்கு. அப்ப இதுதான் நம்ம இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த செய்தி தெரியாது. இந்த புத்தகம் எனக்கு அந்த செய்தியை எடுத்து சொல்கிறது. அது இறப்பு சமயத்துல யாராவது அந்த செய்தி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புத்தகம் அந்த செய்தியை எனக்கு எடுத்து சொல்கிறது. இதுதான் இந்த நிகழ்வுடைய வெற்றி. இது எதுவும் இதுவரைக்கும் நாம் நடத்திய திதிகளிலோ கர்மாதியிலோ இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அப்ப இந்த பதிவுகளை மிக இயல்பாக எளிமையாக அதை நினைத்து பார்க்கும்போது நமக்கு நெகிழ்வுறக்கூடிய வகையில் இருப்பதெல்லாம் சொல்வதற்கான அரிய வாய்ப்பு இது. பல கருத்துக்கள் அம்மா சொன்னாங்க, தமிழ் பெயர்களை சூட்ட வேண்டும், தமிழில் பேச வேண்டும். அது இன்னைக்கு பெரும்பாலான இந்த குடும்பத்தினுடைய பெயர்கள் எல்லாம் அழகான தமிழ் பெயர்கள். சிந்தாமணி, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி எல்லாம் ஐம்பது அந்த குடும்பத்துல இருக்கு. அதை கடந்த தலைமுறையில் இன்றைக்கு குறளரசியல் ஒவ்வொரு பேரும் இப்படி தனித்தமிழ் பெயர்களாக நம்முடைய பண்பாட்டை நிறைவு கூறக்கூடிய பெயர்களாக இருக்கின்றன. ஏன்னா நம்முடைய பண்பாடு என்பது பல நேரங்களில் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா, பழமைதான் நம்முடைய பண்பாடு என்று கருதுகிறோம். பழசுதான் நம்முடைய பண்பாடு, அப்ப இருக்கிறதை இப்ப வரைக்கும் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறதா பண்பாடு என்று நாம் கருதுகிறோம். இல்லை, தமிழர்களுடைய பண்பாடு என்பது பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவில, அதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. அப்டேட் ஆகிட்டே இருந்திருக்கிறான். அதனாலதான் இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் இத்தனை தலைமுறைகளாக இத்தனை நூற்றாண்டுகளாக அடக்கப்பட்டு கிடந்ததற்கு பிறகும் நம்மால எந்திரிக்க முடியுது. இந்தியா முழுக்க இருக்கிறவன் இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம மட்டும் எதிர்த்து நின்று அடிச்சு ஒரு கேஸ்ல போய் உச்சநீதிமன்றத்துல வாதாடி குடியரசுத் தலைவருக்கே காலக்கெடு வைக்கிற அளவுக்கு இருக்கிறோம்னா, நமக்கு இந்த பழமையை, அது எங்களுடைய தலைவர் ஆசிரியர் ரொம்ப அழகா சொல்வார், பழமையை உரமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பழமை எப்போதுமே உரமாக தான் இருக்கும். பழுத்து உதிர்ந்த இலை உரமாகத்தான் இருக்க முடியும். அந்த இலையை எடுத்து புசிக்க முடியாது. அது உரமாகி அதே மரத்திலிருந்து வரக்கூடிய கனியை நாம் புசிக்கலாம். அந்த பழமையை உரமாக்கிக் கொள்ளுங்கள், புதுமையை உணவாக்கிக் கொள்ளுங்கள் என்று. அதுதான் நமக்கு இன்னைக்கும் அன்றைக்கு இருந்து அதே உணவை நாம் பின்பற்றல. உணவு முறையில மாறி இருக்கிறோம், உடையில மாறி இருக்கிறோம், படிப்புல மாறி இருக்கிறோம், வசதிகள்ல மாறி இருக்கிறோம், போக்குவரத்துல மாறி இருக்கிறோம், அறிவியல் கருவிகளை பின்பற்றுவதில் மாறி இருக்கிறோம். சில நேரங்களில் பண்பாடு என்கிற பெயரால் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோம். அதையும் தாண்டி வந்து விட்டால் தமிழர்கள் உலகின் மிகச்சிறந்த இனங்களுள் ஒன்றாக, ஏன்னா மூத்த இனங்கள்ல ஒன்று, நாம் தான் மூத்தவன்னு சொல்ல முடியாது, மூத்த இனங்களில் நாமும் ஒருவர். அதை இன்னும் சரியாக பகுத்தறிவுள்ள சமூகமாக, சமூக நீதி உள்ள ஒரு சமூகமாக மாற்றுவதற்கு அது பயன்படும். இந்த படத்திறப்பும் புத்தக வெளியீடும் இந்த நினைவு கூறுதல் நிகழ்ச்சியும் பல செய்திகளை நாம் பகிர்ந்து கொள்வதற்கு, நம்முடைய சிந்தனைகளை கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பை வழங்கி இருக்கிறது. இந்த புத்தகம் இதை போல ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு சின்ன புத்தகம் வெளியிடலாம். அது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து புத்தகம் வெளியிடுறதுங்கிறது வந்து அதிகபட்சம் 4 4 புத்தகம் கூட நீங்க அடிச்சுக்கலாம். அந்த புத்தகத்தை டைப் பண்ணி போட்டோவெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா 4 புத்தகம், 8 புத்தகம், 10 புத்தகம் அடிச்சு உங்க ரொம்ப அடிப்படையா சேமிக்க வேண்டிய இடங்களை சேமிச்சு வச்சோம்னா நாளைக்கு வரக்கூடியவர்களுக்கு இந்த வரலாறு நமக்கு தெரிய வரும். அது நமக்கான பாடமாக அமையும். ஏன்னா அவங்க சொல்லும்போது ஒன்று சொன்னாங்க, காசு அதுல உள்ளே ஒரு இடத்துல குறிப்பிட்டிருந்தாங்க, ஒவ்வொரு காசாக சேர்த்து ஒவ்வொரு ரூபாயாக சேர்த்து அந்த 100 ரூபாய் வந்து சேர்ந்திருக்கும். அதை செலவழிக்கும் போதும் அவ்வளவு கவனத்தோடு செலவழிப்போம் என்று. ஏன்னா அது இன்றைக்கு அதிகம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய ஒன்று. நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சு உண்மைதான், மகிழ்ச்சி தான். ஆனால் எதற்கு செலவழிக்கிறோம், எந்த அளவில் செலவழிக்கிறோம் என்பதெல்லாம் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் செலவழிக்கிறோம். அதாவது செலவழிக்கிறது கூட பெரிய பிரச்சனை இல்லை. நீங்க மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு வேணா செலவழிக்கும். செலவழிக்கிறதுக்கு தான் காசு, கூட்டி வைக்கிறதுக்கு இல்லை. ஆனால் வாங்கி வீணடித்தல் என்று இருக்கு பாருங்க. எவ்வளவு பொருட்கள் வீட்டுல ஆன்லைன் வந்ததுக்கு பிறகு அமேசானுக்கும் பிளிப்கார்ட்டுக்கும் ஆர்டர் போட்டு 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 எவ்வளவு பொருட்கள் வந்து குவிகின்றன. எவ்வளவு உணவுப் பொருட்களை வாங்கி வீணடிக்கிறோம். உணவு கிடைக்காமல் மக்கள் இறந்து கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தில் எவ்வளவு உணவுப் பொருட்களை வீணடிக்கிறோம். இந்த ஆடம்பரம், அவசியமற்ற பொருட்களை வாங்கி குவிக்கிற பண்பு, ஏன்னா அது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய வியாதியா இருக்கு. உளவியல் நிபுணர்கள் இந்த பர்ச்சேசிங் அப்படிங்கிற பர்ச்சேசிங் மேனியா இருப்பாருங்க, இதை தடுப்பதற்கு இன்றைக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு தோழர் சிவபாலன், மருத்துவர் சிவபாலன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் எழுதியிருக்கிற ஒரு செய்தி இல்ல, திருவல்லிக்கேணியில் ஒரு இளைஞர் ரொம்ப நாளா குடும்பத்தோட டச்சே இல்லாம போயிட்டாராம். ரொம்ப நாளா 2-3 மாசமா என்ன ஆளே காணோம், ஆபீஸுக்கு போக மாட்டேன்னா என்ன ஏதுன்னு ஆளை தேடி பிடிச்சி அந்த மேன்ஷனுக்கு போய் பார்த்தா கதவை கூட திறக்க முடியாத அளவுக்கு பெட்டி பெட்டியாக ஏராளமான பொருட்கள் வந்து குவிந்திருக்கின்றன. என்ன பெட்டியிலன்னா எல்லாம் அமேசான் பிளிப்கார்ட்ல ஆர்டர் போட்ட பெட்டி, பிரிச்சு கூட பார்க்கல. நான் சொல்றது உண்மை, கதை இல்ல. பிரிச்சு கூட பார்க்கல. கையில இருந்த காசுக்கெல்லாம் வாங்கி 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 குவித்துக் கொண்டே இருக்கிறார். அந்த பையன் சொல்றான், என்னால வாங்காம இருக்க முடியல, எனக்கு கை உதறது, எதையாவது பார்த்து வாங்கணும்னு தோணுது, எதுக்கு வாங்குறேன்னு எனக்கும் தெரியல, யாருக்கு கொடுக்க போறேன்னு தெரியல, ஆனா வாங்கிட்டே இருக்கிறேன். ஒரு இடத்துல நம்ம காசு தீர்ந்து போனதுக்கு பிறகு தன்னை அடைத்துக் கொண்டு வெளியில தகவல் சொல்லாம வீட்டு இந்த அளவிற்கு இன்றைக்கு இந்த வாங்கி குவிக்கிற மோகம் நம்மை பிடித்திருக்கிற சூழலில் நம்முடைய பிள்ளைகளுக்கு சிக்கனத்தை கற்றுக் கொடுப்பதற்கு இப்படியான வாழ்க்கை நினைவுகள், நம்முடைய மூத்தோருடைய வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு பயன்படும். அப்படியெல்லாம் இவற்றை தொகுப்பதற்கு, நினைவு கொள்வதற்கு, கலந்து பேசி அந்த அனுபவங்களிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்வதற்கு இத்தகைய நிகழ்வுகள் அவசியம். அதை இவ்வளவு நேரம் நானும் பேசி நீங்களும் கேட்பதற்கான வாய்ப்பை தந்திருக்கிற தோழர் இளவரசன் குடும்பத்திற்கும் தோழர்களுக்கும் கூடியிருக்கிற வந்திருக்கிற எல்லாம் அவர்களுடைய உறவினர்கள், பெரும்பாலும் உறவினர்கள், கழக தோழர்கள், நண்பர்கள். பல நேரங்கள் அப்படி விளையாட்டா கிண்டலா சொன்னதை கூட சிரிச்சுக்கிட்டே ஏத்துக்கிட்டீங்க. எனவே அந்த பொறுமைக்கும் உங்களுடைய ஏற்புக்கும் நன்றியை தெரிவித்து அம்மா காமு அவர்களுடைய நினைவும் மறைந்த அம்மா குண்டலகேசி அவர்களுடைய நினைவும் எப்போதும் நம்மிடம் இருக்கும். அவர்கள் தந்திருக்கிற பாடங்களை படிப்போம். நன்றி, வணக்கம்.
நிறைவாக நன்றி.